இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற மிக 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 கஷ்டமான வேலை என்னவென்றால் ஒரு பள்ளியை நடத்துவது அல்லது அந்த பள்ளியிலே ஆசிரியராக இருப்பது இதை நான் மனப்பூர்வமான வேதனையோடு இந்த இடத்தில் சொல்லுகின்றேன் ஆசிரியர் சமூகம் போல இன்றைக்கு அலைக்கழிக்கப்படுகிற சமூகம் வேறு எதுவுமே கிடையாது ஒரு பிள்ளைய ஒரு கேள்வி கேட்க முடியல மன உளைச்சலால் தூக்க மாட்டிக்கொண்டேன் எதுக்குப்பா மன உளைச்சல் வந்து என் ஆசிரியர் தான் காரணம் எழுதி வச்சுட்டான் உட்டானே அடுத்த செகண்ட் ஆசிரியரை ஜெயில போட்டாங்க மன உளைச்சல் ஏற்படுத்தும்படி ஆசிரியர் என்ன செய்தார் படின்னு சொன்னார் படினாலே மன உளைச்சல் அதுக்கு அதுக்குதான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க எங்க டீச்சர் மண்ணில் முட்டி போட வைக்கும் முதல்ல முட்டி போட வச்சிருக்கோம் நாங்கள் முட்டி போடுவோம் அந்த இடத்துல மண் இல்லைன்னா மண்ணை கொண்டு போட்டு அது மேல முட்டி போட வைக்கும் அங்கே கையை நீட்டை சொல்லும் எங்க ஸ்கேலங்கடி எடு ஏடு ஸ்கேலே கிடைக்காது என்ன இருக்கிற ஸ்கேலை நாங்களே உள்ளே பதிக்கிறோம்ல ஸ்கேல எங்க போய் மரத்துலேருந்து உடைச்சிக்கிட்டு வா எதை ஒரு கிளைய எதுக்கு எங்களை அடிக்க நாங்களே கிளைய உடச்சிக்கிட்டு வரும் நீட்டு கையை அவங்க அடிக்கிற போது நம்மளை அறியாமல ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் கையை பின்னாடி இழுத்துருவோம் தானே கையை பின்னாடி இழுக்கிற அளவு நீ பெரிய ஆளானு அதுக்கு ரெண்டு தூரம் அடிப்பான் இதெல்லாம் வாங்கினா தவிர இன்னைக்கு அந்த ஆசிரியர்களை நினைக்கிற போது எங்களுக்கு அந்த அடி நினைவே இல்லை அவங்க எங்களுக்கு கொடுத்த கல்வியும் ஒழுக்கமும் தான் எங்களுடைய நினைவில் இருக்கிறது நல்லா மனப்பூர்வமாக சொல்றேன் எங்க டீச்சர்லாம் எங்களை அடிக்கலைன்னா நல்லா உருப்பிட்டுருக்கவே மாட்டேன் டீச்சர் அடிச்சாங்கன்னு வீட்டில் போய் சொல்லவே முடியாது இன்னைக்கு டீச்சர் ஏ அப்படின்னு உடனே பிள்ளை வீட்டுக்கு போய் சொல்லுது உடனே அம்மா அப்பா ஆயா எதிர் வீட்டு நாய் எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து எங்கள் பிள்ளையை அடித்தது யார் உடனே தெருவில் உட்கார்ந்து தர்ணா செய்கிறோம் என்னப்பா ஆச்சு எங்கள் பிள்ளைய ஒரு ஆசிரியர் அடித்து விட்டார் நீ விசாரிச்சியா பேரண்ட்ஸா நீங்க கேட்டிங்களா நீ என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்டிங்களா அது கேட்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா லவ் டுடே படத்தை எல்லாரும் பார்த்தோம் ரெண்டு பேரும் தன்னுடைய போன்ஸ் ஸ்வைப் பண்ணிட்டாங்க ஸ்வாப் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் தன்னுடைய ஃபோனை மாத்தினாங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பே கேட்டு போச்சு அதெல்லாம் காதல்ல வர்றது

உங்கள் பிள்ளைகளை தெரிந்து கொள்ளுங்கள் அவர்கள் தவறு பார்த்து உங்களுக்கு தெரிந்தால் தவறு செய்வது ஆண்டா கண்ணா நீ திருத்திக்கலாம் இப்படி மாறலாம் என்று சொல்லுகிற அந்த தோழமை உங்கள் பிள்ளைகளிடம் இருந்தால் அதை விட சிறப்பு எதுவுமே இல்லை மொத்த பிள்ளைகா வச்சு வந்திருக்கிறேன் இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து இருபாலருக்கும் இருக்கும் ஆண்களுக்கு இருக்கும் பெண்களுக்கு இருக்கும் கண்ணை மொழிட்டு யோசிச்சு பாருங்க நிறைய டைம் இருக்குது லைஃபில் பார்த்தா உங்களுக்குலாம் பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு ஆகுது இல்லை அதை விட கம்மியாகுது இன்னும் ஒரு எண்பது வயசு வாழ போகிறீங்க எல்லாத்துக்கும் டைம் இருக்கு ஆனால் பிளஸ் டூ இப்போ தான் எழுத முடியும் இப்போதான் எழுத முடியும் ஏன் நான் முப்பத்தைந்து வயதில் பிளஸ் டூ எழுதக்கூடாது தாராளமாக எழுதுங்க அதுக்கப்புறம் நீட் எழுதுங்க ஒரு மாதிரி டாக்டர் ஆகும் போது ஒரு எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசு பிராக்டிஸ் பண்றதுக்கு டைம் இருக்கா அதனால்தான் அவ்வை கிழவி சொன்னால் இளமையில் கல் என்று சொன்னார் இளமையில் கல் கற்பதற்கு வாய்ப்புகளே இல்லாத ஆயிரம் குழந்தைகள் நம்முடைய இந்தியாவில் இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா தெரியாத அத்தனை வாய்ப்புகளை உங்கள் பெற்றோர்கள் கொடுத்து எத்தனை சோறு ஊட்டிட்டு இருக்கீங்க பிள்ளைகள் எனக்கு தெரியும் எனக்கு பாவம் என் பிள்ளை படிச்சுக்கிட்டே இருக்குன்னு வாயில் சோத்த கொண்டு வந்து ஊட்டுது அந்த அம்மா அவன் சொல்கிற காலையில் நாலு மணிக்கு எழுப்புமா நான் படிக்கணும் எனக்கு மேக்ஸ் டெஸ்ட் இருக்கு அந்த அம்மா மூன்றைக்கே எழுந்திரிச்சு பாலை காய்ச்சி அவனுக்கு டீ எல்லாம் போட்டு கண்ணு எழுந்திருடா போமா அப்படின்னு அந்த பக்கம் உதைக்கிறான் ஏன்னா அப்பா அந்த பக்கம் படுத்திருக்காரு உங்களுக்காகவே இருக்காங்க உங்களுக்காகவே இருக்காங்க என்ன செய்யலாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் குறைச்சிக்கலாம் சார் பத்தொன்பது வயசு பையன் சென்னையில் இப்ப வந்த ஒரு சினிமாவை பார்க்க போயிருக்கான் துணிவு சினிமாவை பார்க்க போயிருக்கான் தாராளமா போய் நான் முரட்டு காலை பார்க்கலையா நீ மட்டும் துணிவு பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு நீ போய் பாரு கண்ணு விசிலடி பேப்பரை விட்டறி டான்ஸ் ஆடு அவருடைய பேர் வந்த போத்தலவோன்னு கத்து எல்லாம் செய் எதுக்குடா ராஜா பஸ் மேலே ஏறி டான்ஸ் ஆடின செய்தி படிச்சீங்களா இல்லையா ஒரு ஒரு தண்ணி லாரி மேலே ஏறி டான்ஸ் ஆடி இருக்கான்

நீங்க எதை செய்தாலும் அந்த நேரத்தில் முழுமையாக அதிலே இருங்கள் மைண்ட்ஃபுல்னஸ் என்ற வார்த்தையை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் பி மைண்ட்ஃபுல் ஒன்று படிக்கிறோன்னா எஸ்எம்எஸ் எடுத்து பார்க்காதீங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுக்க முடியாத இடத்திலே வைத்துவிட்டு படிப்பது என்ற ஒரு உறுதியை எடுத்துக்கொள்ளுங்கள் செல்லை விடு புத்தகத்தை எடு என்பதை உங்களுடைய மோட்டோவாக நீங்கள் வச்சுக்கோங்க புத்தகம்னா அவங்க ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இதை மாதிரி நான் சொல்லலை உங்கள் அறிவை வளர்கிற எந்த புத்தகமாக வேண்டுமானாலும் இருக்கலாம் இந்த சாதனம் உங்களை தனக்குள்ளே இழுத்துக் கொள்ளுகிறது கற்பிக்கிறது ஒரு போட்டு பத்து நிமிஷம் ஒரு லைக்கும் வரல நான் இந்த உலகமே என்னை விரும்பவில்லை என்று நினைக்கிற மனப்பான்மைக்கு இந்த சாதனம் உங்களை தள்ளுகிறது நான் உங்களிடம் சொல்ல வந்தது அப்பா அம்மாக்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை அப்பா அம்மாக்களை பற்றி பெருமையாகத்தான் எப்போதும் சொல்வேன் சத்தியமா படிக்க மாட்டோம் நாசமா போகிறோம் படிக்கவே மாட்டேன்றான் சரி சன் டிவியை போட அந்த சீரியலை பார்க்கலன்னா படிக்க மாட்டான் உங்கள் பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை சொல்லி சொல்லி அவர்களை செய்ய வைக்கவே முடியாது நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பார்த்து மாத்திரம்தான் அவர்கள் மாறுவார்கள் நீங்க படிக்கிறீங்க வீட்டில்ன்னா அவனும் படிப்பான் புஸ்தகத்தை எடுத்தாலே எனக்கு கண்ணை கட்டுதுன்னு சொல்லுகிற தாயும் தந்தையும் இருந்தால் பிள்ளைகளும் புஸ்தகத்தை எடுத்தாலே கண்ணை கட்டுதுன்னு தான் சொல்லுவாங்க நீங்கள் உழைப்பதை பார்த்தால்தான் அவர்கள் உழைப்பார்கள் நீங்கள் படிக்கிறதுனா நான் என்ன படிக்கிறது நான் தான் பிளஸ் டூ முடிச்சேன் அது இல்லை ஏதாவது ஒரு புத்தகம் நம்ம அறிவை வளர்க்கிற ஆயிரம் புத்தகங்கள் கொட்டி கிடக்கின்றன தமிழக அரசு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் புக் ஃபேரையே நடத்திட்டு இருக்காங்க வேற வேலை இல்லாமலா படிக்கிற சமூகம் தான் அறிவுள்ள சமூகம் அறிவை தேடி போகிற பெற்றோர்கள் இருக்கிற போது பிள்ளைகளும் அந்த அறிவு என்கின்ற பாதையை நோக்கி போக ஆரம்பிப்பார்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்க பிள்ளைகளுக்கு ஏன் மார்க் போடலை ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸோட சண்டை போடாதீங்க உங்கள் பிள்ளைகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் ஒரு ஊர் அந்த ஊர் பேரை நான் சொல்றதில்ல அந்த ஊரில் வந்து கல்லூரியில் படிக்கிற மாணவிகளை சில பேர் ஆசை காமித்து அந்த பிள்ளைங்களை லவ் பண்ற மாதிரி சொல்லி ஸோ தீஸ் கேர்ள்ஸ் ஷேர் தர் பிக்சர்ஸ் யூ நோ வாட் ஐ மீன் ரைட் தி ஷேர் தர் காம்ப்ரமைசிங் பிக்சர்ஸ் வித் தட் சோ கால் பாய் ஃப்ரெண்ட் அவன் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி பணம் பிடுங்கி இது ஒரு பெரிய சம்பவம் நடந்தது தமிழகத்தில் நடந்தது இதுக்கு முக்கியமான குற்றவாளியாக இருந்தது ஒரு இருபத்தேழு வயசு பையன் அந்த இருபத்தேழு வயசு பையனோட அம்மா சொன்னால் என் பையனுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது அவன் பச்சை மண் ரொம்ப நல்ல பையன் இப்படிலாம் அவன் செய்யவே மாட்டான் இன்னமும் அந்த அம்மா சொல்லிகிட்டு ஸோ இருக்கிற பெற்றோர்களை பார்த்து கேட்கிறேன் டூ யூ நோ யுவர் சில்ட்ரன் உங்கள் மகன்கள் உங்கள் மகள்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா ரூம் கதவை சாத்திக்கிட்டு இல்லை போர்வையை பொத்திக்கிட்டு எஸ்எம்எஸ் பண்ணனா தொலைச்சிருவேன் நாயை என்ன போர்வையை பொத்திக்கிட்டு எஸ்எம்எஸ் என்று கேட்கிற நிலையில் நீங்கள் உங்களை எப்போதும் வைத்துக் ஆனால் அதே நேரத்தில் ஒப்பிடாதீர்கள் ரோஜாவை மல்லிகையோடு மட்டுமல்ல ரோஜாவை ரோஜாவோடு கூட ஒப்பிடாதீர்கள் ஒவ்வொரு ரோஜாவும் தனித்தனி ரோஜா தான் அது ஒரே செடியில பூத்த ரெண்டு மலை உங்க அண்ணனை பாரு எப்படி படிச்சா எப்படி மார்க் வாங்கினா நீ எப்படித்தான் வந்து எனக்கு பிறந்த சொல்லாதீங்க ரெண்டும் ஒரே செடியிலே பூத்த இரு மலர்கள் ஆனால் இரண்டும் வேறு வேறு மலர்கள் இதுக்கு இருக்கிற சிறப்பு அதுக்கு இருக்காது அதுக்கு இருக்கிற சிறப்பு இதுக்கு இருக்காது ஒரு நாளும் ஒப்பிடாதீர்கள் உங்கள் பிள்ளைகளிடம் நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் எதா பிரச்சனையா தோல்வியா ரிஸ்கா இஷ்யூஸ் இருக்கா என்கிட்ட வந்து நீ சொல் சொல் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் அணுகுகிற முதல் நபராக அம்மாவோ அப்பாவோ இருப்பார்கள் என்றால் நீங்கள் வெற்றிகரமான பெற்றோர் என்று பொருள் மிக நிறைவாக பிள்ளைகளே நீங்கள் இந்த விளக்கை இப்போது ஏற்றப் போகிறீர்கள் அசத்தோமா சத்கமய சமஸ்யோமா ஜோதிர் கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய என்பது நம்முடைய வேதத்தில் இருக்கிற ஒரு மந்திரம் அதனுடைய பொருள் என்னவென்றால் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு அறியாமையிலிருந்து அறிவுக்கு நிரந்தரம் இல்லாத நிலைமையிலிருந்து நிரந்தரத்துவத்துக்கு எங்களுடைய அறிவே எங்களை அழைத்து செல் என்கின்ற ஒரு பிரார்த்தனை இது ஒவ்வொரு முறை விளக்கை ஏற்றுகிற போதும் சொல்லப்பட வேண்டிய ஒரு மந்திரமாக இதைத்தான் சொல்லுகிறார்கள் இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு அறியாமையிலிருந்து அறிவுக்கு நிரந்தரம் இல்லாத நிலைமையிலிருந்து நிரந்தரத்துக்கு அறிவு ஒன்றுதான் நம்மை அழைத்து செல்லும் என்பதை சொல்லுவதுதான் ஒரு தீபத்தை ஏற்றுகிற செயல் அந்த செயலை மங்கள் தீப் என்கின்ற பெயரில் இந்த பள்ளியில் செய்வதை நான் மிகவும் பாராட்டி மனமாற வாழ்த்துகின்றேன் ஒரு தீபத்தை ஏற்றுவது என்பது ஒரு குறியீடு தான் ஒரு கவிதையை சொல்லுகின்றேன் தீபத்தை வணங்கினர் மக்கள் தீக்குச்சியை வணங்கினான் பித்தன் தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் என்று பித்தனிடம் கேட்டேன் சொன்னான் எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான் தீபத்தை ஏற்றுகிற தீக்குச்சிகள் தான் உங்களினுடைய ஆசிரியர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற மிக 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 கஷ்டமான வேலை என்னவென்றால் ஒரு பள்ளியை நடத்துவது அல்லது அந்த பள்ளியிலே ஆசிரியராக இருப்பது நான் மனப்பூர்வமான வேதனையோடு இந்த இடத்தில் சொல்லுகின்றேன் ஆசிரியர் சமூகம் போல இன்றைக்கு அலைக்கழிக்கப்படுகிற சமூகம் வேறு எதுவுமே கிடையாது ஒரு பிள்ளைய ஒரு கேள்வி கேட்க முடியல மன உளைச்சலால் தூக்க மாட்டிக்கொண்டேன் எதுக்குப்பா மன உளைச்சல் வந்து ஆசிரியர் தான் காரணம் எழுதி வச்சுட்டான் அடுத்த செகண்ட் ஆசிரியரை ஜெயில போட்டாங்க மன உளைச்சல் ஏற்படுத்தும்படி ஆசிரியர் என்ன செய்தார் படின்னு சொன்னார் படினாலே மன உளைச்சல் வந்துரும்மா அதுக்கு தானே அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க எங்க டீச்சர் எல்லாம் மண்ணில் முட்டி போட வைக்கும் முதல்ல முட்டி போட வச்சிடும் நாங்கள் முட்டி போடுவோம் அந்த இடத்துல மண் இல்லைன்னா மண்ணை கொண்டு போட்டு அது மேல முட்டி போட வைக்கும் அங்கே கையை நீட்டாக சொல்லும் அது ஸ்கேலங்க ஸ்கேலங்கடி ஏடே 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 ஸ்கேலே கிடைக்காது நான் இருக்கிற ஸ்கேலை நாங்களே உள்ள இப்போ பதிக்கிறோம்ல ஸ்கேல் எங்க போய் மரத்துலேருந்து உடச்சிக்கிட்டு வா எத ஒரு கிளைய எதுக்கு எங்களை அடிக்க நாங்களே கிளையை உடச்சிக்கிட்டு வருவோம் நீட்டு கையை அவங்க அடிக்கிற போது நம்மளை அறியாமல ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் கையை பின்னாடி இழுத்துருவோம் தானே கையை பின்னாடி இழுக்கிற அளவு நீ பெரிய ஆளானு அதுக்கு ரெண்டு தடவை அடிப்போம் இதெல்லாம் வாங்கி நம்ம தவிர இன்னைக்கு அந்த ஆசிரியர்களை நினைக்கிற போது எங்களுக்கு அந்த அடி நினைவே இல்லை அவங்க எங்களுக்கு கொடுத்த கல்வியும் ஒழுக்கமும் தான் எங்களுடைய நினைவில் இருக்கிறது நல்லா மனப்பூர்வமாக சொல்கிறேன் எங்கள் டீச்சரில் எங்களை அடிக்கலைன்னா நல்லா உருப்பிட்டுருக்கவே மாட்டேன் டீச்சர் அடித்தாங்கன்னு வீட்டில் போய் சொல்லவே முடியாது இன்றைக்கி டீச்சர் ஏ அப்படின்னா உடனே பிள்ளை வீட்டுக்கு போய் சொல்லுது உடனே அம்மா அப்பா ஆயா எதிர் வீட்டு நாய் எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு வந்து எங்கள் பிள்ளையை அடித்தது யார் உடனே தெருவில் உட்காந்து தர்ணா செய்கிறோம் என்னப்பா ஆச்சு எங்கள் பிள்ளைய ஒரு ஆசிரியர் அடித்து விட்டார் நீ விசாரிச்சியா பேரண்ட்ஸா நீங்க கேட்டிங்களா நீ என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்டிங்களா அதை கேட்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா லவ் லவுடைய படத்தை எல்லாரும் பார்த்தோம் ரெண்டு பேரும் தன்னுடைய போன்ஸ் ஸ்வைப் பண்ணிட்டாங்க ஸ்வாப் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் தன்னுடைய ஃபோனை மாத்தினாங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பே கெட்டு போச்சு அதெல்லாம் காதல்ல வர்றது எத்தனை பெற்றோர்களுக்கு உங்கள் பிள்ளைகளுடைய ஃபோனை வாங்கி ஹிஸ்டரிய பார்க்கதற்கான தெம்பும் தைரியமும் இருக்கிறது முதல்ல பார்க்க தெரியுமா அதெல்லாம் எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியாது அதுவே என் பிள்ளை தான் எனக்கு சொல்லி தருவான் அவன் அதுக்குள்ள டெலிட் பண்ணிட்டான் டெலிட் ஹிஸ்டரி அந்த பொறுப்பு உங்களுக்கு நீ என்ன யாரோட இருக்க படிக்கிற என்ன செய்யற உங்கள் பிள்ளைகளை தெரிந்து கொள்ளுங்கள் அவர்கள் தவறு பார்த்து உங்களுக்கு தெரிந்தால் தவறு செய்வது தாண்டா கண்ணா நீ திருத்திக்கலாம் இதுல இருந்து இப்படி மாறலாம் என்று சொல்லுகிற அந்த தோழமை உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளிடம் இருந்தால் அதை விட சிறப்பு எதுவுமே இல்லை கண்மணிகளை உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை பிளஸ் டூ படிக்கிற போது டென்த் படிக்கிற போது நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் என்னவா இருக்க போறீங்க என்பதை பற்றி விசுவலைஸ் பண்ணுங்க பத்து வருஷம் கழிச்சு நான் எப்படி இருப்பேன் எனக்கே தெரியாது எங்கள் அம்மா மாதிரி ஆயிடுவானுன்னு பயமா பொண்ணு தோற்றத்தை சொல்லவில்லை எந்த நிலைமையில் இருப்பீங்க எந்த நிலைமையில் இருப்பீங்க இன்றைக்கு நான் படித்த பள்ளி நூறாவது ஆண்டை கொண்டாடப் போகிறது அதிலே அவங்க இன்வைட் பண்ணியிருக்கிற முக்கியமான ரொம்ப பழைய பள்ளி நான் படிச்சது முக்கியமான சீஃப் கெஸ்டில் நானும் ஒருத்தி எந்த பள்ளியில் ஆசிரியர் மண்ணை போட்டு முட்டி போட்டு என் தலையில கொட்டி எங்க அக்கா எங்கள் ஸ்கூல்ல தான் படிச்சா அக்கா நம்ம ஸ்கூல்ல படிக்கிறது மாதிரி ஒரு மன வருத்தம் தருவது எதுவுமே கிடையாது நமக்கு இருக்கிறதுலேயே கொடுமா அதுதான் எங்க டீச்சர் எப்போ கொட்டும் போது சொல்லுவாங்க ஹேமாவோட தங்கையா நீ டொக்கு ஹேமாவோட தங்கையா நீ டொக்கு அப்படி கொட்டு வாங்கி படித்த நான் இன்றைக்கு அந்த பள்ளிக்கு அழைக்கப்பட்டு சொல்லுவதை விட அந்த பள்ளிக்கு போவது என்னுடைய ஆசிரியர்களுக்கு நான் செய்கிற மரியாதை இன்னைக்கு பல ஆசிரியர்கள் இல்லை கூட இல்லை அவங்க உயிரோடு கூட இல்லைன்னா அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க எனக்குள்ள ஒரு பேச்சாளர் இருக்காங்கன்றதை என் ஆசிரியர்கள் தான் கண்டுபிடித்தார்கள் நீ பேசு ஸ்டேஜில் ஏறு முடியும்னால் வேண்டாம் மிஸ் எனக்கு மருந்து மருந்து போகுது மிஸ் பேப்பரை பார்த்தா தான் மிஸ் வருது குன்றும் குன்று பேப்பரை கொடு குடு ஏறு ஸ்டேஜில் ஏறு என்று சொல்லி கொட்டி பேச இவளுக்குள் ஒரு பேச்சாளர் இருக்கிறார் என்று ஆசிரியை அப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு முதல் வணக்கம் செலுத்துகின்ற விழா இன்றைக்கு மிகச்சிறப்பாக உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிட்டு உங்களுடைய ஒவ்வொரு வெற்றியையும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்கள் கரஸ்பாண்டன்ட் உள்ளிட்ட தாளர் உள்ளிட்ட அனைத்து இந்த அரங்குவில் இருக்கிற அத்தனை அலுவலகர்களும் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் ஒன்றைத்தான் எதிர்பார்க்கிறார்கள் நண்பர்களே நீங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் மேலும் ஒளி பெற்று திகழ வேண்டும் என்ற ஒன்றை மாத்திரம் நினைக்கிறார்கள் பெரிய நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை கிடைக்கிற போது சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் கூட பிறந்த அண்ணன் தம்பியே வந்து இந்த நாய்க்கா எவ்வளவு பெரிய வேலைன்னு சொல்லுவாங்க உறவுக்காரர்கள் பல பேருக்கு தூக்கமே வராது ஆனால் உங்கள் சம்பளத்தை ஒரு நாளையும் எட்டி பிடிக்க முடியாத உங்க ஆசிரியர்கள் மாத்திரம் சொல்லுவாங்க எம் பிள்ளை எம் பிள்ளை நீங்க ஸ்கூலை விட்டு போய் இப்ப ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த டீச்சர் என்ன சொல்லிட்டே இருக்க என் பிள்ளை எட்டு படிச்ச பிள்ளை கூட சொல்லாது என் பிள்ளை நீ பெத்திய இல்லையே ஆனா அவங்களுக்கு நீங்க பிள்ளைகள் தான் தான் உங்களுக்குள்ளே இருக்கிற சுடரை தூண்டி விடுபவர்கள் அவர்கள் பாதங்களை பணியுங்கள் ஒரு நாளும் குறைந்து போகமாட்டி கெளியன் மன்னன் அல்லூரும் விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாய் இருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோரின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ கூறும் மன்னன் நிலம் முயூவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுமோனின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ மன்னன் நிலம் முயூவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோரின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ மன்னன் நிலம் முயுவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோரின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ கூறும் மன்னன் நிலம் முயூவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுமோனின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ மன்னன் நிலம் முயூவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோரின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ மன்னன் நிலம் முயுவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோரின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ கூறும் மன்னன் நிலம் முயூவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோரின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ மன்னன் நிலம் முயூவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோரின் ஆட்சி பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும் காட்சி கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ மன்னன் நிலம் முயூவ விளக்க உரை காண்பதற்கு எளியவனாய் கடுஞ்சொல் கூறாதவாயிருந்தால் அந்த மன்னனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நாட்டை உலகம் புகழும் சாலமன் பாப்பையா விளக்க உரை நீதி வேண்டி வருபவர் காண்பதற்கு எளியனாய் எவரிடத்தும் கடுஞ்சொல் கூறாதவனாயிருந்தால் ஆளுவோரின் ஆட்சிப் பரப்பு விரிவடையும் அவர் கட்சி வெற்றி பெரும் தொகுதிகள் கூடும் கலைஞர் விளக்க உரை காட்சிக்கு எளிமையும் கடுஞ்சொல் கூறாத இனிய பண்பாடும் உடைய அரசைத்தான் உலகம் புகழும்